ॐ नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरये। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तु ते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृन्दा। Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna. அனைத்து பக்தர்களுக்கும் என் மிக பணிவான வணக்கம். எல்லாரும் காலையில் நாம ஜபம் அந்த குழுவில் எல்லாரும் ஜபம் செய்கிறோம். ஆனால் மகாபிரபு எந்த மனநிலையில் ஜபம் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். என்ன மனநிலை? திருநாதபி சுனீச்சேன தரோரேவ சகிஷ்ணுன அமானீன மானதேன கீர்த்தனீய சதாஹரி. ஒரு புல்லை விட எளிமையாகவும் மரத்தை விட சகிப்புத்தன்மை உள்ளவனாகவும் எல்லாரையும் என்ன சொல்வது, மரியாதை, எல்லாருக்கும் மரியாதை செலுத்த வேண்டும். ஆனால் மற்றவர்கள்கிட்டிருந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஜபம் செய்ய வேண்டும். அந்த மனநிலையில் எல்லாரையுமே வந்து நம்ம பெருமையாக புகழ்த்தி புகழ்பட பேச வேண்டும். ஆனால் நம்மளை வந்து யாராவது புகழணும், நல்லவங்கன்னு சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்க்கவே கூடாது. அது என்னன்னே தெரியல, நம்ம வாழ்க்கை பூரா பகவத்கீதையில் சொல்கிறது தலைகீழாக தான் இருக்கே தவிர, எது கூடாதுன்னு சொல்கிறாங்களோ அதுக்கு நேராக விபரீதமாக ஆப்போசிட்டாக தான் இருக்குது.
என்னை வந்து எல்லாரும் என்ன எனக்கு மரியாதை தர வேண்டும், என்னை புகழ்ந்து பேச வேண்டும், என் பேரை எடுத்து சொல்ல வேண்டும், என்னை யாரும் குற்றம் சொல்லக்கூடாது, இப்படியே தான் எதிர்பார்க்கிறோம். மகாபிரபு வந்து அதை வந்து உபதேசம் போதனை செய்வதோடு நிறுத்தவில்லை, வாழ்ந்தும் காண்பித்தார். போதனை கொடுக்கறது, பேசுறது வந்து சில நேரத்தில் ரொம்ப எளிமை, ஈஸி. காலையில் எந்திரிச்சு பதினஞ்சு நிமிஷம் பகவத்கீதையை பற்றி பேசிட்டு வாழும்போது வாழ்க்கையில் அதுக்கு சம்பந்தமே கிடையாது. ஆனால் மகாபிரபு அதை வாழ்ந்து காண்பித்தார். ஏன்னா கலிகாலத்தில் திட்டி சண்டை போட்டு தண்டனை கொடுத்து எந்த பிரயோஜனம் இல்லை. மனிதர்கள் மாறுவது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அன்பால திருத்தினா மட்டும்தான் உண்டு. எவ்வளவு சிறைச்சாலைகள் அதிகமாகிக்கொண்டே இருக்கிறது, ஆனால் தவறுகளுக்கு ஏதாவது குறைவுண்டா? கிடையாது. ஒரு திருடன் சொல்றான், ரொம்ப கஷ்டம்பா, அங்கே திருடிட்டு போய் ஜெயிலில் போட்டு அடிக்கிறாங்க, ரொம்ப ஏண்டா தப்பு செஞ்சோன்னு இருக்கு. அப்போ உடனே கேட்குறாங்க மற்றவங்க, அப்புறம் ஏன் மறுபடியும் நீ திருடி மறுபடியும் போய் மாட்டிக்கிட்ட? அது கொஞ்ச நாளில் போக போக பழகிரும், அப்புறம் எல்லாம் சரியாயிடும். தண்டனை கூட மனிதனுக்கு ஒரு பழக்கமாக மாறிவிடும். சரி, கொஞ்ச நாள் வெளியே இருக்கிறோமே, போர் அடிக்குது, மூணு மாதம் போய் உள்ளே இருப்போம் அப்படி. முதல் முறை செய்யும் பொழுதுதான் அந்த குற்ற உணர்ச்சி. அந்த அதே தவறை மறுபடியும் மறுபடியும் செய்யும் பொழுது மனிதனின் குற்ற உணர்ச்சி எல்லாம் போய்விடும். மகாபிரபு வந்து நிறையா விதமான மனிதர்களை மாற்றினார். தவறு செய்பவர்கள், ஆனால் யாரையுமே அவர் தண்டிக்கல, பொறுமையால அன்பால தான் அவர் மாற்றினார். கலியுகத்தில் அது மட்டும்தான் வேலை செய்யும். கணவன் மனைவியாக இருந்தால் கூட டெய்லி குற்றம் சொல்லிக்கொண்டே, குறைகளை கண்டுபிடித்து கொண்டே, தவறான தவறையே பார்த்து கொண்டிருந்தால் மனைவியும் யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. சரி, காலையில் இவருக்கு இட்லியில் விஷத்தை வச்சு கொடுத்துருவோம், போதுமுடா சாமி, யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அது கூட இப்போ புதுசாக ஒரு ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசுக்கு அப்புறம் தான் கணவனை எப்படி கொல்றதுன்னு பிளான் பண்ணுறாங்களாம்.
திருமணமான உடனே நடந்திருந்தா பரவாயில்ல, முதல்லலாம் எப்படியோ பொறுமையாக இருந்துடுறாங்க. அப்புறம் ஒரு பத்து இருபது வருடத்துக்கு அப்புறம் நான் என் வாழ்க்கையை சரியாக வாழவில்லை, ஏதோ சிறை கைதி மாதிரி வாழ்ந்துட்டேன், இனி இருக்கிறத சுதந்திரமாக நான் வாழ போகிறேன் அப்படின்னு எல்லாம் நினச்சி தூங்குற கணவன் தலையில் அம்மிக்கல்ல போட்டு இதெல்லாம் நம்மளை சுற்றியே நடந்து கொண்டு இருக்கிறது. மகாபிரபு என்ன செஞ்சார்னா, தன்னை எவ்வளவு ஏளனப்படுத்தினாலும் இழிவுபடுத்தினாலும் அந்த இழிவுபடுத்துபவர்களுக்கு நன்மையை கொடுத்தார். இதெல்லாம் ரொம்ப உயர்ந்த ஒரு குணம். இன்னா செய்தாரே ஒருத்தர் அவர் நாண நன்னயம் செய்து விடல். எல்லாம் படித்ததோட சரி, வாழ்க்கையில் கிடையவே கிடையாது. நமக்கு எவ்வளவு தீமை செய்திருந்தாலும் அந்த தீமை செய்தவருக்கு ஒரு நன்மையை செய்துவிட வேண்டும். அப்போ நல்ல அழகான ஒரு கதை. அக்பருக்கு ரொம்ப சிறப்பான ஒரு மாந்தோட்டம் இருந்தது. இந்த சின்ன வயசில் அக்பர் பீர்பால் கதையெல்லாம் படிச்சிருப்போம். பீர்பால் வந்து ஒரு அறிவாளியான இறை நம்பிக்கை உள்ள ஒரு மந்திரி. அக்பர் வந்து அவருடைய அரசர். அவருக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு மாம்பழத் தோட்டம், நல்ல மாம்பழங்களெல்லாம் இருக்கும். அவருக்கு ரொம்ப பிடிச்சது. அது ரொம்ப அழகாக அதை பராமரித்து கொண்டிருந்தார். சில நேரத்தில் அதில் போய் அப்படியே நடந்து பவனி வருவார். அங்கே வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, யாரும் இல்லாத மதிய நேரம் குழந்தைக வந்து சின்ன பசங்க அந்த மாமரத்து மேலே எல்லாம் கல்லை விட்டு எறிகிறாங்க மாங்காயை பறிக்கிறதுக்கு. அப்படி ஒரு காலம் இருந்தது. திருடர்கள் எதை திருடுவார்கள் என்றால் இளநீரை திருடுறது, வாழை மரத்தில் போய் கொலையை வெட்டிட்டு வாழை கொலையை வெட்டி திருடி கொண்டு போவது, கல்லெறிந்து மாம்பழங்களை திருடுவது. இந்த காலத்தில் அப்படி திருடர்கள்லாம் கிடையவே கிடையாது. நேராக ஏடிஎம்மை திருடுறது, அந்த மாதிரி திருட்டு தான். இன்றைக்கெல்லாம் யார் மாம்பழத்தை திருடுறா? ஏன்னா அதெல்லாம் ரொம்ப கஷ்டமான வேலை. தென்னை மரத்தில் இளநீ திருடணும்னு மரத்துக்கு மேலே ஏறணும், அதெல்லாம் யார் பண்ணுவா? கஷ்டம். அப்போது அக்பர் பார்த்த உடனே இந்த குழந்தைகள் கல்லறிந்து மாம்பழத்தை இது பண்ணுது. அக்பருக்கு கோபம் வந்து விட்டது. நான் வந்து இவ்வளவு சிறப்பாக இதை பாதுகாத்துட்டு வர்றேன், யார் பசங்களை பிடிச்சி இவங்களுக்கு ஏதாவது தண்டனை கொடுக்கணும், சின்ன குழந்தைகளாக போயிட்டாங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு வந்து கையை காலை தூக்கிட்டு அப்படியே அரை மணி நேரம் நிற்கணும் அப்படின்லாம் தண்டனை கொடுத்தார்.
பீர்பல் பார்த்தாரு, சின்ன குழந்தைகளை போய் மன்னர் தண்டனை கொடுத்து கொண்டிருக்கிறாரே, பீர்பாலுக்கு பிடிக்கல. உடனே மன்னர்கிட்ட போய், அவர் என்றைக்குமே காலையில் மன்னரை பார்த்த உடனே வணங்குவாராம். நம்மளும் அப்படித்தானே, பெரியவங்களை பார்த்தா, பெரிய உயர் அதிகாரிகளை பார்த்தா ஆ வணக்கம் ஐயா அப்படின்னு வணங்குவோம். இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, அக்பர் நின்று கொண்டிருக்கிறார், அவரை சற்று கூட கவனிக்காமல் நேராக போய் மரத்தை வணங்குறாராம். அக்பருக்கு கோபம் அதிகமாக போச்சு. நாடாளும் மன்னன் நான் பக்கத்தில் இருக்க அரசன் சக்கரவர்த்தி, எனக்கு ஒரு வணக்கத்தை கூட சொல்லலை, என் முகத்தை கூட பார்க்கல, சிரிக்க கூட இல்லை, போய் மரத்தை போய் உளுந்து கும்பிட்டு வணங்குறாரு. பெரிய பிரணாமம், அப்படியே சாஷ்டாங்கமாக மரத்தை விழுந்து கும்பிடுறார். அக்பர் கேட்டார், பீர்பால் உனக்கு ஏதாவது பைத்தியம் பிடிச்சிருச்சா? பீர்பல் சொன்னா, இல்லை மன்னா, எனக்கு பைத்தியம் பிடிக்கல, நான் இங்கே நிற்கிறேன், எனக்கு ஒரு வணக்கம் கூட சொல்லாமல் நீ போய் மரத்தை போய் வணங்கிட்டு இருக்கிறியே. அப்போ பீர்பல் சொல்றார், மன்னிக்க வேண்டும் மன்னா, இன்றைக்கு மரம் உங்களை விட உயர்ந்து விட்டது. அது எப்படிப்பா அப்படின்னா, பீர்பல் சொன்னாரு, அந்த மரம் டெய்லி இந்த பசங்களுடைய கல்லடி வாங்கி கொண்டு தான் இருக்கிறது. டெய்லி பசங்க கல்லெடுத்து எறிகிறாங்க, அடி வாங்கிட்டே இருக்குது. ஆனால் அடி வாங்கி அடி வாங்கி அடித்தவனுக்கெல்லாம் ஒரு மாம்பழத்தை நன்கொடையாக கொடுத்து கொண்டிருக்கிறது. யாரெல்லாம் அடிக்கிறாங்களோ அடிக்கிறவனுக்கெல்லாம் ஒரு மாம்பழத்தை கொடுக்குது. உங்களை யாரு அடிக்கவே இல்லை, நீங்கள் பார்த்துக்கிட்டே அந்த பசங்களுக்கு தண்டனை கொடுத்துட்டீங்களே, யார் உயர்ந்தவர்கள் என்று கேட்டார். அப்பொழுதுதான் மன்னனுக்கு புரிந்தது தான் செய்த தவறு. சில நேரத்தில் பிள்ளைகளெல்லாம் பெற்றோர்களை வார்த்தைகளாலும் செயல்களாலும் புண்படுத்துவார்கள். ஆனால் பெற்றோர்கள் மனதால கூட என் பையன் கெட்டு போகணும், பொண்ணு வாழ்க்கை இழந்து விட வேண்டும் அப்படியெல்லாம் நினைக்க மாட்டாங்க. இந்த சிந்தனை தான் ஆன்மீகத்திற்கு தேவை. நம்மை வந்து அறியாமையில் இருக்கிறவங்க நிறைய புண்படுத்துவாங்க. உற்றார், உறவினர்கள், நண்பர்கள், குடும்பத்தார்கள். சில நேரத்தில் நம்ம வீட்டில் நாய் கூட நம்மளை மதிக்காது. ஆனால் அதுக்கெல்லாம் திரும்ப திரும்ப அதை போய் எதிர்த்து பேசி ஜெயிக்கணும். அது செய்யவே வேண்டாம். யாரெல்லாம் நம்மை இழிவு இழிவுபடுத்துகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் ஒரு மாம்பழத்தை கொடுக்க வேண்டும். புத்தர் என்ன சொன்னார்னா, ஒருத்தன் வந்து செடியிலிருந்து பூவை பறிக்கிறான். பறித்து அந்த பூவை கசக்கி சின்னாபின்னமாக்கி அதை வீணாக்கி விடுகிறான். ஆனா பூ போச்சு, பூ அழிந்து விட்டது. ஆனால் அதை கசக்குனவன் கையில் நறுமணம் இருந்தது. இதுதான் வைணவர்கள். அவர்கள் எவ்வளவு குறைந்தாலும் அழிந்தாலும் உலக உலகத்திற்கு ஒளி கொடுப்பார்கள்.
மகாபிரபுடைய வாழ்க்கையிலும் அப்படித்தான். பொறுமை, பொறுமை என்றால் பொறுமையின் சிகரமாக இருந்தார். எப்படி மக் எப்படியாவது இவர்களை பக்தர்களாக்கிவிட வேண்டும். அவர் முன்னாடி சார்வபௌமர் அப்படிங்கிற ஒரு பண்டிதர் ஏழு நாள் தவறான சித்தாந்தத்தை பேசிக் கொண்டிருந்தார். மகாபிரபு ஏழு நாளும் அவ்வளவு பொறுமையா உட்கார்ந்து கேட்டாராம் தவறான விஷயத்தை. நம்மெல்லாம் யாராவது பைத்தியக்காரத்தனமா பேசுனா அஞ்சு நிமிஷம் பொறுத்துக்க மாட்டோம். உடனே அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு நமக்கு வாழ்க்கையில தெரிஞ்சதை அவ்வளவும் சொல்லி கொடுத்துருவோம் ஒரே நாளில். ஏழு நாள் பொறுமையாக இருந்து கேட்டார், கேட்டுக்கொண்டே இருந்தார். கடைசியில சார்வபௌமர் கேட்டாரு, என்னப்பா இளம் சந்நியாசி, நான் சொன்னது ஏதாவது புரிஞ்சுதா? கல்லு மாதிரி உட்கார்ந்து கொண்டிருக்கிறாயே. அப்புறம்தான் பேச ஆரம்பிக்கிறார். அந்த வார்த்தைக்காக ஏழு நாள் காத்து கொண்டிருந்தார். அப்புறம் சொன்னார், எனக்கு புரிஞ்சுது, ஆனா உங்க விளக்கம்தான் தப்பு தப்பா இருக்கு அப்படின்னார். ஏன் விளக்கம் தப்பா? இந்த உலகத்துல ஆச்சாரியர்கள் கூட என் சீடர்கள், என் விளக்கத்தை தவறு என்று சொன்ன முதல் மனிதன் நீ. ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, give up the battle, win the war. சண்டையில் தோற்றுக்கொடு, ஆனால் போரில் ஜெயித்து விடு. சின்ன சின்ன சண்டையெல்லாம் ஜெயிக்கணும்னு நினைக்கக்கூடாது, ஏன்னா போரில் தோற்றுருவோம். டெய்லி வாழ்க்கையில் சண்டைகள் நடந்துகிட்டு இருக்கோம். கணவன் அப்படி சொன்னார், மனைவி இப்படி சொன்னாங்க, குழந்தைகள் அப்படி சொன்னாங்க, பக்தர் அப்படி சொன்னார், இப்படி சொன்னார், திட்டுனாங்க. அது எல்லாத்துக்கும் பதில் தேடிக்கிட்டு இருக்கக்கூடாது. என்னடா இன்னைக்கு என்ன யாருமே திட்டலையே, ஒரு வாழ்க்கை காரசாரமாக இல்லையே அப்படின்னு நினச்சிக்கணும். ஆனால் முக்கியமான விஷயம் வரும் பொழுது நம்ம டெய்லி தோற்று கொடுத்து கொண்டே இருக்கிறோம். முக்கியமான விஷயம் வரும்போது நம்ம பேசும்போது எல்லாரும் கேட்பாங்க. ஆனால் டெய்லி சின்ன சின்ன விஷயத்திற்காக சண்டையை போட்டு கொண்டிருந்தால் முக்கியமான விஷயம் போயிடும். வாதத்தில் தோற்றுக்கொடு, இதயத்தில் இடம் பிடி, அதுதான் முக்கியம். இப்போ நம்ம ஒருத்தர் கூட வாக்குவாதம் வருது, உடனே நம்ம ஜெயிக்கணும்னு சொல்லி ஏதாவது பேசுவோம். வேண்டாம், அவன் முன்னாடி தோற்றுக்கொடு. ஆமாப்பா தெரியாம பண்ணிட்டப்பா, தவறே இல்லாவிட்டாலும் பரவாயில்ல, சரிப்பா இனி பண்ண மாட்டேன், மன்னிச்சுக்கப்பா. ஆனால் என்னாச்சு, அவன் இதயத்தில் நாம் இடம் பிடித்து விட்டோம். அதை விட்டுக்கிட்டு சண்டையை போட்டு வாதம் பண்ணி ஜெயிச்சோம்னா அந்த வாக்குவாதத்தில் ஜெயிச்சிருவோம். ஆனால் அவன் மனதார நம்மை வெறுக்க ஆரம்பித்து விடுவான்.
அதனால் வாதத்தில் தோற்று இதயத்தில் இடம் பிடிக்க வேண்டும். இந்த ஆன்மீகத்தில் பொறுமை என்ற வார்த்தைக்கு ரொம்ப பெரிய அர்த்தம் உண்டு. உங்களுக்கெல்லாம் அந்த அனுபவம் இருக்கும். உங்களை யாராவது யார் ஏதாவது தவறாக பேசிட்டா அடுத்த நிமிஷம் அவனை ஃபோனை போட்டு கேட்டு செய்தியை அனுப்பி, நீ நே இப்போ சொ நேற்றுக்கு அப்படி சொன்னியா இல்லையா, ஒரு நிமிஷம் கூட நம்மளால் தாமதிக்க முடியாது. இப்படி செய்தவர்கள் எத்தனை பேர் உண்டு? யாருமே கிடையாது. பாருங்க, கை காலெல்லாம் மேலே வருது, எல்லாரும் செஞ்சுருக்கிறாங்க. ஒரு நிமிஷம் பொறுமையாக இருக்கு. அவங்க எந்த வேலையை, உன் வேலையெல்லாம் நிறுத்தும் போல என் கேள்விக்கு பதில் சொல், நீ அப்படி என்னை பற்றி சொன்னையா இல்லையா, அந்த சூட்டோட சூடா அவனை பத்து சொல்லலைன்னா நமக்கு தூக்கமே வராது. அப்புறம் சொன்னதுக்கு அப்புறம் நைட்டு படுத்துக்கிட்டு சொன்னது சரியா தப்பா, சொல்லிட்டோமோ சொல்லியிருக்க கூடாதோ, இருந்தாலும் அவன் அப்படி பண்ணது சரியில்லையே, அடுத்த மூணு நாள் தூக்கமும் போச்சு, மறுபடியும் கூப்பிடலாமா வேண்டாமா? ஆனால் அந்த நேரத்தில் பொறுமை என்று சொல்லக்கூடிய ஆன்மீக பயிற்சி, கூப்பிடணும், சரி தப்பில்லை, கூப்பிடலாம் கூப்பிடலாம், ஒரு அரை மணி நேரம் கழிச்சு கூப்பிடலாம், இல்லைன்னா நாளைக்கு கூப்பிடலாம். அந்த பொறுமையை மட்டும் நீங்கள் கடைபிடித்து பாருங்கள், வாழ்க்கையில் எதிரிகளின் எண்ணிக்கை குறைந்து கொண்டே இருக்கும். சரி, அவன் கூட சண்டை போடணும், போடலாம் போடலாம், நாளைக்கு போடலாம்ப்பா, இப்போ வேண்டாம் அப்படி என்ற அந்த பொறுமை, அந்த காலதாமதம் செய்து பாருங்கள், அதன் தாக்கம் நூறு சதவீதத்திலிருந்து பத்து சதவீதமாக குறைச்சிரும். இது எரிமலை மாதிரி அப்பவே கேட்டுறணும், அப்பவே வெடிச்சிடணும். பேசும்போது ரெண்டு எக்ஸ்ட்ரா வேற பேசி விட்டுறது வேணும்னே. அந்த உறவு என்னென்றைக்குமாக அழிந்து போய்விடும். மலையை மரத்தை போல் பொறுமையாக இருக்க வேண்டும், புல்லை போல் எளிமையாக இருக்க. வெற்றி அடைய வேண்டுமா வாழ்க்கையில? இதை தவிர வேற வழியே இல்லை. யாராவது திட்டுனாங்களா, திருப்பி திட்டணும்னு தோணுச்சா உடனே டைரியில் எடுத்து போட்டுருங்க, இன்னைக்கு நான் ரொம்ப பிஸியாக இருக்கிறேன், அடுத்த வாரம் புதன்கிழமை காலையில் அவனை கூப்பிட்டு திட்ட போகிறேன் அப்படின்னு நோட் பண்ணிக்கோங்க. காலதாமதம் பண்ணி விடுங்கள். என்ன ஆயிரும்? உங்கள் தாக்கம், உங்கள் வீரியம், உங்கள் கோபம், உங்கள் பொறாமை எல்லாமே குறைந்து விடும். அப்பவே செய்யணும்னு நினைக்காதீங்க. இந்த பொறுமையின் பாடம் ரொம்ப சிறப்பான பாடம். கோபத்தாலும் சண்டையாலும் போராலும் வாக்குவாதத்தாலும் இந்த உலகத்தில் அடைந்தவர்கள் யாருமே கிடையாது. தோற்றவர்கள்தான் அதிகம். உலக சரித்திரம் என்று சொன்னால் வெறும் சண்டையின் சரித்திரங்கள் தானே தவிர பொறுமையின் சரித்திரங்கள் கிடையாது.
அதனால தானே பெரியவர்கள் சொன்னார்கள், பொறுத்தார் பூமி ஆழ்வார். நம்ம பூமியெல்லாம் ஆட்சி பண்ணலான்னு பரவாயில்ல, வீட்டில் ரெண்டரை மனுஷங்க இருக்கிறவங்க வீடை ஒழுங்காக வச்சிருந்தாலே போதும். பொறுமை ரொம்ப முக்கியம். அந்த பொறுமையான மனதில் அமானீன மானதேனா எல்லாரையும் வந்து இது செய்யணும், அவமானப்படுத்தாமல் புகழ்படுத்த வேண்டும். என்னை யாரும் பெருமையாக பேச வேண்டும் என்று எதிர்பார்க்காமல் கீர்த்தனீய சதாஹரி, அந்த மனநிலையில ஜபம் பண்ணிட்டா பகவானுக்கே பிடிக்கும். ஹரே கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.